வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் ஒன்று வசனம் பதினெட்டு. மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். உயிர்த்தெழுந்த அதை கொண்டாடுகிற இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒரு வார்த்தை, நான் மரித்தேன், ஆனாலும் நான் உயிரோடு எழும்பினேன், நான் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் இன்னைக்கு நம்மோடு பேசுகிறார். உயிர்த்தெழுந்த தேவனுடைய வல்லமை சாதாரணமான ஒன்று இல்லைங்க. நம்ம வாழ்க்கையில, இதை கேட்டுட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில என்னென்னவைகள் உயிர்ப்பிக்கப்படணும்னு நீங்க விரும்புறீங்களோ, எதெல்லாம் செத்த நிலைமையில இருக்கிறதோ, எல்லாவற்றின் மேலையும் கர்த்தருடைய வல்லமை இறங்கும்போது, கர்த்தருடைய கரம் வைக்கப்படும் போது அவைகள் உயிர்ப்பிக்கப்படும். முதலாவது, ஏசப்பா, தெய்வமாகிய நீங்க மனுஷனா இந்த உலகத்துல வந்தீங்க, எனக்காக வந்தீங்க, என் கூட இருக்கிறவர்களுக்காக, நான் பார்க்குற ஜனங்கள், என் கூட பழகுறவங்க, என் கூட பேசுகிறவங்க, என் கூட ட்ராவல் பண்ணுறவங்க, நான் யாரெல்லாம் பார்க்குறேனோ எல்லாருக்காகவும், இந்த உலகத்திற்காக நீங்கள் மனுஷனா வந்தீங்க, மரித்தீங்க, மூன்றாம் நாளில் மகிமையோட உயிர் தெழுந்தீங்க, சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறீங்க. இந்த கிருபைக்காக, இப்படிப்பட்ட ஒரு தயைக்காக உங்களுக்கு நன்றி அப்பா சொல்லாமா? ஆமாங்க, இது எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? நமக்கு ஏசப்பா கிடைச்சது அவருடைய ரத்தம், அவர் நமக்காக பட்ட பாடுகள், சிலுவையில் அவர் சுமந்து கொண்ட காரியங்கள், அதனால நமக்கு எவ்வளோ பெரிய ரிலீஃப். இயேசு என்கிற நாமம், ஏசப்பாவுடைய ரத்தம், அதில் பாதுகாப்பு இருக்கு, அதில் வல்லமை இருக்கு. அதற்காக ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லாமா? நன்றி ஏசப்பான்னு சொல்லலாம். முழு இருதயத்தோட நன்றி சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் இதை நம்ம நினைக்கணும். எனக்காக மரிச்சிங்களே அப்பா, எனக்காக ரத்தம் சிந்தினீங்களே அப்பா, எனக்காக மூன்றாம் நாளில் மகிமையோட உயிர் தெழுந்தீங்கல்லப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நம்ம காலைல எந்திரிக்கும் போது நம்மளை அப்படியே ஏசப்பாவுடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஏசப்பாவிடத்துல ப்ரேயர் பண்ணி அவருடைய இரத்தத்தினால நம்மளை கழுவி அந்த நாள் முழுவதையும் உங்கள் கரத்தில் தருகிறேன். சோர்ந்து போயிருக்கிற நேரத்தில் உயிர்த்தெழுந்த ஏசப்பாவுடைய வல்லமை என் மேலே இந்த காரியத்தில் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் இதை நினைவு கூர்ந்து கர்த்தர் நமக்கு தந்த அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நம்ம ஜெபிக்கணும். அதை தான் ஏசப்பாவும் விரும்புகிறாங்க. ஏதோ நான் வந்தேன், மரித்தேன், உயிர் தெழுந்தேன், அதை நீ செலிப்ரேட் பண்ணணும், அதுக்காக நீ நான் வரல அப்படின்னு சொல்லி ஏசப்பா இந்த நாளில் சொல்கிறாங்க. நம்ம செலிப்ரேட் பண்ணுகிறவர்களாய் மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற அந்த அதிகாரத்தை பயன்படுத்துகிறவர்களாக, சிலுவையின் நன்மைகளை உயிர்த்தெழுதலின் ஆசிர்வாதங்களை நம்ம வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்கணும். நம்ம வாழ்க்கையில் நம்ம அதை எடுத்து சாப்பிடணும். மீன்ஸ் இப்போ நமக்கு முன்பாக ஒரு நல்ல ஒரு ஃபுட் வச்சுருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது உங்களுக்காக தான் வச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எடுத்து சாப்பிட வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. அதே மாதிரி தான் நமக்காக ஏசப்பா எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி நமக்கு முன்பாக ஏசப்பா வச்சிருக்கிறாங்க. இதை நீ எடுத்து பயன்படுத்து, இதை எடுத்து நீ சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஃபுட்டை நம்ம பார்த்துட்டே இருந்தான்னா நம்ம வயிறு நிறைஞ்சிருமா? இல்லை இல்லை, அதை எடுத்து நம்ம சாப்பிடணும். ஏசப்பா கஷ்டப்பட்டு எல்லாவற்றையும் கோ த்ரூ பண்ணி எல்லாவற்றையும் முடிச்சிட்டாங்க. நம்ம என்ன செய்யணும்? அதை எடுத்து சாப்பிடணும். நமக்காக ஏசப்பா பட்ட பாடுகளை நினைவு கூறணும். அந்த உயிர்த்தெழுதலின் ஆசிர்வாதத்திற்காக நன்றி சொல்லணும். அதை பெற்றுக்கொள்ளணும், அதை சுதந்திரிக்கணும். ஏசப்பா நமக்கு அதிகாரம் தந்திருக்கிறாங்க. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தணும்னு ஏசப்பா விரும்புகிறாங்க.
ஒரு தகப்பனார்
தகப்பனார் ஆசையாக ஒரு கார் வாங்கி தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்குறாங்க. கீயையும் அவங்க கையிலே கொடுத்து இதை நீ உனக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த பையன் அந்த கீயையும் அந்த காரையும் மட்டுமே பார்த்துட்டு இருந்தான்னா என்ன நடக்கும்? அந்த கீயை எடுத்து அதை ஆன் பண்ணி இல்லை அன்லாக் பண்ணி அதுக்கு உள்ளே போய் அதை ஓட்ட ஆரம்பிக்கணும். அதனால அவங்க நன்மைகளை சுதந்திரிக்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்மள அநேகர் அப்பாவுடைய ஆசிர்வாதத்தை பார்க்குறோம். மீன்ஸ் அவர் வந்து நமக்காக மரித்தார் அப்படின்னு சொல்லி துக்கம் கொண்டாடுறோம். அவர் நமக்காக உயிர் தெழுந்தார் அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணுறோம். இல்லைங்க, ரெண்டுமே செலிப்ரேட் பண்ண வேண்டிய ஒன்று தான். அவர் மரித்ததையும் நம்ம கொண்டாடணும், அவருடைய உயிர்த்தெழுதலையும் நம்ம கொண்டாடணும். ஒவ்வொரு நாளும் அதை கொண்டாடணும். ஏன் அப்படின்னா இந்த உலகத்தில் நம்ம பாவத்தில் பிறந்தோம். ஆனால் அந்த பாவத்தை, அந்த சாபத்தை ஏசப்பா சுமந்துட்டாங்க. நான் சுமக்க வேண்டிய தேவையில்லை. எவ்வளோ ஒரு அன்பான ஒரு தேவன் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். நாம் அதை சுதந்திரிக்கிறவர்களாக இருக்கணும்னு இன்னைக்கு ஏசப்பா நம்மளோடு பேசுகிறாங்க. இந்த வார்த்தைக்காக நன்றி சொல்லலாம். ஏசப்பா நான் என்ன பண்ணணும், எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களா இருப்பீங்கன்னா அப்பாவுடைய பாதத்தில் அமர்ந்து இந்த வசனத்தை ரீட் பண்ணிகிட்டே இருங்க. ஏசப்பா நீங்கள் மரித்தீங்கல்ல, ஆனால் இன்னைக்கு நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்கல்ல, என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நிலைமைகள் இருக்குது, இது எல்லாவற்றையும் நீங்கள் சிலுவையில் சுமந்துட்டீங்கல்ல, நான் சுமக்க கூடாதுல்லப்பா, இதெல்லாம் என்னை விட்டு மாற்றிருங்கப்பா.
தலை மேலே கையை வச்சு
உயிர்த்தெழுதலின் வல்லமை என் மேலே இப்பொழுதே இறங்கட்டும். இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருங்க. ஏசப்பா எனக்காக நீங்கள் உயிர்த்தெழுந்தீங்கல்ல, அந்த வல்லமை என்னை இப்போ தொடட்டும். என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா மரித்த நிலைமைகள் மாறட்டும்.
டாக்டர்ஸ் உங்களை பார்த்து சொல்லிட்டாங்களா, இனிமே இந்த அவயம் செயல்படாது, இனிமே உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பில்லை, இனிமே இந்த பிரச்சனைக்கு ஒரு ஒரு ஆரம்பம் இல்லை, இதுதான் முடிவு, இனிமே உங்கள் வாழ்க்கை அவ்வளோதான். யாரெல்லாம் முடிச்சு போட்டாங்களோ, யாரெல்லாம் இல்லைன்னு சொன்னாங்களோ, இனிமே நடக்காதுன்னு சொன்னாங்களோ, அவைகள் எல்லாவற்றையும் உயிர்ப்பிக்கிற தேவனுடைய வல்லமை தொடும்போது அவைகள் உயிர்ப்பிக்கப்படும். உங்கள் வாழ்க்கைகள் மாறும். ஒவ்வொரு நாளும் நம்மளோடு பேசுகிற அந்த தேவன் உயிருள்ள தேவன், கல்லோ மண்ணோ கிடையாதுங்க. ஏதோ மரத்தினால செய்யப்பட்டவர் அல்ல, மண்ணுனால செய்யப்பட்டவர் அல்ல, அவர் ஏதோ ஒரு சிலை இல்லை. அவர் உயிருள்ள தேவன், அவர் உயிரோடு இருக்கிற தேவன். அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை உங்க மேல இப்பொழுதே இறங்கட்டும். விசுவாசிக்கிறீங்களா? ஏசப்பாவை நம்பி இருக்கிறீங்களா? அவர் உயிரோடு இருக்கிறார். அந்த உயிரோடு இருக்கிற தேவன் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா மரித்த நிலைமைகளையும் மாற்றி உயிர்ப்பிக்க பண்ணுவார். நீங்க வாழ்ந்திருப்பீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. சந்தோஷத்தோட இந்த நாட்களை இன்னையிலிருந்து நீங்க ஆரம்பிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வார். ஆமென். Have a wonderful day. God bless you.